என்னடா ராகுல், மீட் பண்ணி பேசியிருக்கலாம்ல, அதுக்குள்ளேயே ஆளுங்களை அனுப்பணுமா? டிக்கி கொழுத்து போச்சா?
டேய், என்னடா பேசிட்டு இருக்க?
சத்தம் வரக்கூடாது பில்லக்கா பையா. உன்னோட சார் என்ன வாய்க்குள்ள லட்டா வச்சிருக்காரு, அவரு பேசுவாரு.
நீ ஜெயில்லையே செத்துடுவன்னு நினைச்ச, மறுபடியும் வருவேன்னு யோசிச்சு கூட பார்க்கல.
கர்மா, நீ என்ன ஜெயிலுக்கு அனுப்புறது என்ன, ஜெயிலர் சார் என்ன வெளியில கொண்டு வர்றது என்ன, குழந்தைக்காக உன்னை கொல்லாம நான் அமைதியா போனது என்ன, இப்ப அதே குழந்தை உன்னையும் என்னையும் சேர்க்கறது என்ன, இப்ப நான் உன்னுடைய சாவா மாறி உன் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறது என்ன? இததான் கர்மான்னு சொல்லுவாங்கடா. யாரையும் விட்டு வைக்காது. மூளை என்னவோ உன்னை கொல்ல சொல்லுது, மனசு என்னவோ பாப்பாக்காக விட சொல்லுது. எங்கேயோ டிராபிக் ஜாம் ஆயிருக்குடா, ரூட்டு சரியா தெரியல. நான் உன்னை கொல்லணும், ஆனா என் கையில கரப்படக்கூடாது. பக்காவா ஒரு பிளான் சொல்லு.
இந்த சாங்வி சூரியன் மாதிரி இருட்டாயிடுச்சுன்னா உன் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கவே கூடாது. மறுபடியும் விடிஞ்சதுன்னா அதே இருட்டை எரிச்சு கொழுந்து விட்டு எரிஞ்சு வெளியே வரும்.
ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க பகவந்தண்ணே.
ஏ சிண்டு, டெய்லி ராத்திரி உன் பொண்டாட்டி சொன்னான்னு ஒரு டயலாக் அடிப்பல்ல, அது என்னது?
அண்ணா, ஏ நான் சூரியன் மாதிரி இருட்டாயிடுச்சுன்னு சொல்லி உன் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, அது விடியும் போது இருட்டை கிழிச்சுக்கிட்டு நீ கொழுந்து விட்டு எரிஞ்சு வெளியே வந்துருவ.
கேக்க சாப்பிடுறா.
கேட்டியா? பொண்டாட்டி கிட்ட அடி வாங்குற ஒவ்வொரு குடிகார பயலும் சொல்ற டயலாக் இது. இத போய் என்ன மிரட்டுறதுக்கு சொல்லியிருக்க?
இது உன்னோட காடு இல்ல பகவந்த், என்னோட உலகம்.
யாரோட உலகமா இருந்தாலும் அது உருண்டையா தான் இருக்கும். என்கிட்ட இந்த கதையெல்லாம் வேண்டாம். என்ன
நான் இப்ப பழைய சாங்வி இல்ல.
ஹவு, எப்படி பழைய சான்வியா இருக்க முடியும்? அப்போ உனக்கு ரெண்டு கால் இருந்தது, ஒரு காலை தான் நான் எடுத்துட்டேன்ல.
பகவந்த், நான் உன்னை கொல்லுவாங்கிறது மட்டும் ஃபிக்ஸ்ட். நான் உன்னை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி உன் கண்ணு முன்னாடி உன் ஆளுகளை கொண்டு எவ்வளவு கஷ்டப்படுத்தின. இப்ப அதை விட டபுள் பெயின் தருவேன். உன் கண்ணு முன்னாடி உன் பொண்ணு நான் கொல்லுவேன்.
உன்னை கொல்றது எனக்கு ஏலக்காய் டீ குடிக்கிற மாதிரி ஈஸிடா. சாவுக்கு இன்ச்சு தூரத்துல இருக்க. கொன்றவா கொன்றவா.
எப்படி பாப்பாவை கொல்லுவியா? வாடா பாத்துக்கலாம். பாப்பாவை கூட்டிக்கிட்டு நடு ரோட்ல சேர் போட்டு உட்கார்றேன். அனுப்பு. எத்தனை பேர் அனுப்புவ? ஒவ்வொருத்தனையும் மேல இருந்து கீழே வரைக்கும் நறுக்கு நறுக்குன்னு நறுக்கி கீமா வாக்குவேன். அவனுங்க போட்டிய உருவி மாலையா போட்டுக்கிட்டு ஊர்வலம் போயிட்டு இருப்பேன்.
என்னடா உன் பலம்? உன் வாழ்க்கை என் பூட்டோட ரேட் கூட இருக்காது. பிச்சைக்கார பயல.
பிச்சைக்கார பையன், உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நல்லா கேட்டுக்க ராகுல். ஏழைங்க இரும்பு மாதிரி. நெருப்புல போட்டு அடி அடி அடின்னு அடிச்சாலும் இன்னும் ஷார்ப்பா தான் ஆவாங்க. பணம் இருக்கிற உன்ன மாதிரி ஆளுங்க கண்ணாடி மாதிரி. இப்படி சின்ன டேமேஜ் ஆனாலே போதும், பீஸ் பீஸ் ஆயிடுவீங்க. கிடைக்க மாட்ட, மிஸ் ஆயிட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தான்டா. அபபபபபபபா, என்ன ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கடா. நீ கொடுத்தது சான்ஸ், நான் ஆட போறது டான்ஸ். நம்ம ஆட்டத்தை எவனாலையாவது தடுக்க முடியுமாடா? லா ஆஃப் நேச்சர் என்னன்னு தெரியுமாடா Saanvi? Survival of the fittest. யாரு பலமா இருக்காங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. நாம ரெண்டு பேர்ல யாரு பெருசுன்னு அந்த நேச்சரே டிசைட் பண்ணும். நான் இருக்கிறது உனக்கு சேஃப் கிடையாது, நீ இருக்கிறது எனக்கும் பாப்பாக்கும் சேஃப் கிடையாது. பிளான் பண்ணு. நான் உன்னை கொல்லணும், ஆனா என் கையில கரப்படக்கூடாது.